வணக்கம்மா. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாங்க, நான் ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. நான் எப்போவுமே எந்த கோயிலுக்கு போனாலும் ஒருத்தரோட கதையை வந்து ரொம்ப நுணுக்கமாக கேட்பேங்கம்மா. கோயிலில் ஏதாவது நடந்திருக்குதா, என்ன ஏது, என்ன கதை, என்ன வரலாறு, இதெல்லாம் நான் கேட்பேங்க. ஒரு பெரியவர்கிட்ட போய் நிறைய உத்தராசெல்லாம் போட்டுட்டு இருந்தாருங்க அவர். அவர்கிட்ட போய் நான் போய், சாமி இந்த கோயிலோட கதையை சொல்லுங்கள் சாமி அப்படின்னு நான் கேட்டேங்க. அதுக்கு அவர் சொன்னார், கோயிலோட கதையை வந்து நான் ரெண்டாவதாக சொல்கிறேம்மா, ஃபஸ்ட்டு என் கதையை சொல்கிறேன் கேளு அப்படின்னாரு. நான் இவர் கதை என்னவா இருக்க போதும் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்கிறாரு கேட்போம் அப்படின்ட்டு நான் அவரோட கதையை கேட்டேங்க. சொல்லுங்கள் சாமி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ அவர் சொன்னாருங்க, அவ்வளோ வசதி பணம் காசுலேயும் சரி, சொந்த சொ சொந்த பந்தத்துலேயும் சரி, எனக்கு அவ்வளோ வசதி இருக்குதுங்கம்மா, இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவ்வளோ வசதி இருக்குது, நம்ம ஏன் நாலு பேரை நினைக்கணும், சொந்த பந்தத்தை நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தரையும் கூட நான் நினச்சதில்லை. யார் வீட்டுக்கும் சரியாக நானும் போக மாட்டேன், என் சம்சாரத்தையும் போக விட மாட்டேங்க. அப்படி தான் நாங்கள் வாழ்க்கை நடத்தினோம். பணம் காசு இருக்குது, நம்ம சொந்த பந்தம் வீட்டுக்கு போனோம்னா நம்மக்கிட்ட கேட்பாங்க, அவங்க கஷ்டத்துக்கு நம்ம கொடுக்குற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பணத்தையும் வச்சு நான் யாரையுமே சரியாக மதிக்கலைங்க. அந்த மாதிரி தான் என் வாழ்க்கை ஓடிச்சு. கடைசியாக பிள்ளைகளும் கல்யாணம் பண்ணிட்டு போய் என்னையும் என் சம்சாரத்தையும் பார்க்கல. கடனு கடனு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்ததில் கடன் எல்லாம் ஆவி எடுத்து சொத்து சுகம் எல்லாம் இழந்தாச்சு. இழந்து எங்களை வந்து நம்ம அப்பா படிக்க வச்சுருக்காரு, நம்ம அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க, நம்ம அவங்கள பார்க்கணுன்னு அவங்க நினைக்கல. எல்லாருமே கை விட்டுட்டாங்க. கடைசி இந்த சிவன் கோயிலே கெதின்னு சொல்லி அவங்க சம்சாரமும் அவரோட சம்சாரமும் இறந்து போயிட்டாங்களாமா. இந்த சிவன் கோயிலே கெதின்னு சொல்லி அவர் வந்து அந்த சிவன் கோயிலே இருக்கிறாருங்க. அவர் எனக்கு இதை கதையை சொல்லிட்டு கடைசியாக ஒன்று சொன்னாருங்க. அதுதான் மனுஷன் வாழ்க்கையில் உண்மை. ஓ, எல்லாம் இழந்து பொண்டாட்டி பிள்ளையும் பொண்டாட்டியும் நல்லபடியாக பார்த்துக்க முடியாமல் அதுவும் நோயில் செத்து பணங்காசும் போய், அப்போ சொந்த பந்தத்தை போய் பார்த்துருந்தோம்னா நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கும். ஆனால் நம்ம சொந்த பந்தத்தை பார்க்கல, சொந்த பந்தத்தை சேர்க்கலை. என்னை பெற்றவங்களேவே நான் நல்லா பார்க்கலம்மா.
அவங்களும் என்னை பெற்ற பாவத்துக்கு அவங்களும் படாத கஷ்டப்பட்டு தான் அவங்க செத்தாங்க. நான் அவங்களையும் கூட நல்லா பார்க்கல. அந்த தண்டனையை நான் ரொம்ப அனுபவிச்சுட்டேன், இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். இப்போமாவது வர்றவங்களுக்கு நல்ல வார்த்தை நாலு வார்த்தையை சொல்லி என் கைப்பட ஒரு திருநீர் கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த கோயிலுக்கு வந்து இருபது வருஷம் ஆச்சுன்னு சொன்னாருங்க. அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் பண்ணது எல்லாமே அவர் மனசு விட்டு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. நான் அதையும் மறைச்சி வைக்க வேண்டாம், நான் தான் எதை க எந்த கதை கேட்டாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறனால தான் எந்த கதையாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கோயிலே கெதின்னு வந்து இருந்துட்டு இப்போ இருந்துட்டு யார் போய் அவர்கிட்ட கேட்டாலும் பணம் காசு இருக்குது, பணத்தை வச்சு நம்ம எதையும் விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடாதுங்க. நமக்கு சொந்த பந்தமும் தேவை, நாலு ஜனமும் தேவை. அதே ஃபஸ்ட்டு நம்ம அவங்களையும் நினைக்கணும். நம்மளை பெற்றவங்களையும் நம்ம நல்லா பார்த்துக்கிட்டா தான் நம்ம பிள்ளைங்க நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க. நம்மளை பெற்றவங்களையே நம்ம பார்க்கலன்னா நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டாக அவர் இப்போ வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கும் ஒரு நல்ல அறகுறை அவர் சொல்லிட்டு வர்றாருங்க. இதுலேருந்து அவர் சொன்ன கதையில் நீங்கள் நீங்களும் உனக்கு தெரிஞ்சவங்களாகட்டுமா நீ ஆகட்டும், காசு பணம் என்னைக்கு வேணாலும் யார் கைக்கு வேணாலும் மாறலாம். ஆனால் சொந்தம் பந்தம் இவங்களை வந்து நம்ம சீக்கிரமாக பார்க்கவும் முடியாது. நம்ம கையை விட்டுட்டோம்னா அது நம்ம கையை விட்டு போயிடும். நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் எல்லாரும் வேணும்னு நினச்சி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது எனக்கு அவர் சொன்னாருங்க. ஆனால் அதான் உண்மைங்க. ஏன்னா நம்ம எதுவுமே வேண்டாம், சொந்தம் வேண்டாம், பந்தம் வேண்டாம். அதே மாதிரி அவர் சாமியை கும்பிடவே மாட்டாருங்களாமா. ஏன் அப்படின்னா அதுக்கும் ஒரு பத்து ஐநூறு போயிருமே, நூறு போயிடும், இரநூறு போயிடும். ஒரு கோயிலுக்கு போனாலும் நூறு இரநூறு போயிடும் அப்படின்னு நினச்சி இந்த சாமி கும்பிட்றதுக்கும் கூட அவர் கணக்கு போட்டிருக்காரு. இவ்வளோ செலவாயிரும், அவ்வளோ செலவாயிரும். வீட்லேயும் சம்சாரத்தையும் கும்பிட விடாத அளவுக்கு சத்தம் போடுவாருங்களாமா. பால் வாங்கி வச்சு கும்பிடணுமா, பொங்கல் வச்சு கும்பிடணுமா, இதெல்லாம் தேவையா? ஒரு ரூபா கற்பூரத்தை வாங்கி பற்ற வை, எங்கேயாவது செடியில் ஒரு பூ பறித்து வை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கஞ்சத்தனமெல்லாம் பண்ணியிருக்காருங்க. அவ்வளவுக்கும் சேர்ந்து அவர் வந்து கஷ்டம், நம்ம இந்த அளவு பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு அவர் நினைக்கிறையில அவருக்கு வந்து யாருமே கூட இல்லை. இது வந்து ஆண்டவன் அவர் சொல்கிறாரு, எனக்கு இது வந்து அந்த சிவபெருமானே எனக்கு கொடுத்த தண்டனை. நான் அன்னைக்கு நாலு பேர் நினச்சிருந்தேன்னா இன்னைக்கு அவங்க என்ன நினச்சிருப்பாங்க அன்னைக்கு அவங்க நாலு பேர் நான் வேணும்னு நினைக்கல, இன்னைக்கு அதனால என்ன யாரும் நினைக்கல. என்னமோ எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியமோ இந்த கோயில்லையாவது எனக்கு ஒரு அடைக்கலம் கிடச்சி இன்னைக்கு சிவனோட புகழை பாடுற அளவுக்கு அந்த சிவபெருமான் எனக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காருமா. என்னை மாதிரி யாருமே வாழ்க்கை நடத்திடாதுங்கன்னு சொல்லி அவ்வளவு கதை சொல்கிறாருங்க. ஆனால் அதான் உண்மைங்க. அவர் சொன்ன கதைக்கு இதான் உண்மை. நம்ம ஒரு கஷ்டமாக இருக்குது, நமக்கு ஓடுறோம், சாமி உனக்கு நான் இவ்வளோ செலவு பண்ணுறேன் அவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம செலவு பண்ணுறதுக்கு மேலே அவங்க நமக்கு செய்வாங்கங்கிறத ஒரு சில பேர் யோசிக்கிறது இல்லை. கஷ்டப்படுறேன், கும்பிட்றேன், எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன்னு தான் சொல்கிறோமே தவிர எப்பேற்பட்ட பிரச்சனையில இருந்தும் சாமி நமக்கு துணை வருது, நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுது, நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு நம்ம யோசிக்கல. நம்ம கும்பிட்றத மட்டும்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர மற்றதை நம்ம நினைக்கிறதே இல்லை. அந்த மாதிரி இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கிட்டேயும் இருக்கிறாங்க. நான் பார்த்த அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் செலவு பண்ணி கும்பிட்றேன், எதுக்கு கும்பிடணும், கும்பிட்ட சாமி என்ன தருது, இவ்வளோ நாள் கும்பிட்றிய உனக்கு என்ன தந்து, இதுதான் கேள்வியாக இருக்கும். கொடுக்குறாங்களோ இல்லையோ, கை கால் சுகத்தை கொடுக்கட்டும், நம்ம பிள்ளைகளை நல்லா வைக்கட்டும், இந்த ஒரே குறிக்கோள் தான். சாமி சொன்ன மாதிரி நம்ம இருக்கையிலே நம்ம பேர் செத்தே போனாலும் பரவாயில்ல, அவள் இருந்தால் இதை பண்ணா அதை பண்ணான்ற ஒரு பேர் இருந்தால் போதுங்க. அதை நினச்சி தான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது. நான் பேசின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த லைக் பண்ணுங்கம்மா. ஒவ்வொரு வீடியோவுக்கும் பண்ணுங்கள், அது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்குங்க. வணக்கங்க.